அன்பு உறவுகளுக்கு என் சான்றோரின சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் காமராஜரியா பேரன் கழனி வீரனின் முதற்கண் வணக்கம். மாவீரன் கராத்தே செல்வனுடைய அன்பு தம்பி. அதாவது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய நாடார் சமுதாய மக்கள் தொகுதி எந்தெந்த பகுதியில இருக்குதோ அந்த இடத்துல எந்த தலைவர்களை நிப்பாட்டணும் அப்படிங்கிறத ஒரு ஷெட்யூலை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அதற்கு சமுதாய தலைவர்கள் எல்லோரும் கலந்து ஆலோசனை பண்ண வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அன்பு சகோதரி சகோதரர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. கழனி வீரன், நீங்க வந்து எல்லா லீடர்ட்டையும் கான்டாக்ட்ல இருக்கிறீங்க, நீங்க பேசி சுமூகமா முடிச்சு எந்தெந்த சட்டமன்றத்தில் யார் யாரு இறக்கணும்னு சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. அதனால என்னுடைய பாச தலைவர், என்னுடைய அன்பு உயிர் அண்ணன் ட்ரிபிள் சிங் நாடார் அவர்களுக்கும் மற்றும் ஜே ராக்கெட்ராஜ் அண்ணனுக்கும், சுபாஷ் பண்ணையார் அண்ணாச்சி அவர்களுக்கும், எவரெஸ்ட் ராஜ் நாடார் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அமைப்பு தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் அனைவர்களுக்கும், குழந்தை அந்தோணி அண்ணாச்சி முதற்கொண்டு எல்லாத்துக்கும் நாங்கள் அழைப்பு கொடுக்குறோம். ஒட்டுமொத்த சமுதாய போராளிகளும் சமுதாய தலைவர்களும் கலந்து ஆலோசனை பண்ணி எந்தெந்த சட்டமன்றத்தில் யார் யாரை இறக்கணும், சரிங்களா, அதற்கான ஒரு ஷெட்யூலை உருவாக்குங்க. அதே மாதிரி கட்சி சார்ந்து இறங்க போறீங்களா இல்ல சமுதாயம் சார்ந்து இறங்க போறீங்களா அதையும் சொல்லிருங்க, சரிங்களா. ஏன்னா எலெக்ஷன்ல போய் பாத்தீங்கன்னா நாங்க வந்து சமுதாயம் சார்ந்து இறக்கணும்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அந்தந்த சமுதாய மக்களை தான் இறக்கி விடுவாங்க. ஆனா அது சமுதாயத்துக்கு ஏதோட பயன் இருக்கா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறி. சரி, பிற சமுதாயத்துக்கு நல்லது பண்ணுவாங்களான்னு பார்த்தா அதுவும் கேள்விக்குறி தான், சரிங்களா. நம்ம ஒரு சமுதாயத்துல பிறந்தாலும் எல்லா சமுதாயத்துக்கும் உதவி செய்யற அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் உண்டு. அதனால வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளம் தொகுதி மற்றும் நான்குநேரி, தூத்துக்குடி இது போல எந்தெந்த பகுதிகளெல்லாம் நாடார் சமுதாய மக்கள் தொகுதி இருக்குதோ அதை பூரா மீட்டு எடுப்பதற்காகவும் கொங்கு தேசத்தில் பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களுடைய போர்ப்படை தளபதியாக இருக்கக்கூடிய என்னுடைய செயல்பாடுகள் அங்கும் அண்ணாச்சியை களம் இறக்குவதற்கான செயல்பாடுகளை உருவாக்கி கொண்டு இருக்கின்றோம், சரிங்களா. எனக்கு முழு ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து சமுதாய போராளிகளும் சமுதாய தலைவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்க யாருக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கணும் இதற்கு ஒரு தீர்மானத்தை போட்டு கொடுத்துருங்க. கண்டிப்பா ஹண்ட்ரட் பெர்சன்ட் களப்பணி ஆற்றுவதற்காய் எங்களுடைய இளைஞர் சமுதாயம் காத்துக் கொண்டிருக்கின்றது. மற்றும் என்னுடைய அன்பு மாப்பிள்ளை ஜேடிஆர் டேனி அவர்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் நம்முடைய கால் பதிக்க வேண்டும் என்பதற்காக எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு மாப்பிள்ளை ஜேடிஆர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சீரிய எண்ணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கும் நாங்கள் அழைப்பு கொடுக்கின்றோம். ஒட்டுமொத்த தலைவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்தில் அமர்ந்து பேச்சுவார்த்தை பண்ணி எந்தெந்த தொகுதிகளில் யார் இறங்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை உருவாக்க வேண்டும். களப்பணியாற்றுவதற்காக நாங்கள் காத்திருக்கின்றோம்.